அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பனா ஜித்னா இல்மா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஜூஸ் 30 சூரத்துந் நாஜியாத் ஆயத் 5-14 வரை. இதற்கு முன்னாடி 4 ஆயத்துகளில் 4 மலக்குமார்களை பற்றி பார்த்தோம். அவர்கள் மீது சத்தியமாக அப்படின்னு குறிப்பிட்டிருக்கான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. இப்போ ஐந்தாவது ஆயத்தில் ஃபல் முதப்பிராத்தி அம்ரா, நிர்வகிப்போர் மீது சத்தியமாக, அம்ரன் காரியத்தை. எந்த ஒரு காரியமும் அல்லாஹ்வுடைய கட்டளையின் பால் தான் நடக்குது. அந்த காரியங்களை யார் நிர்வகிக்கிறாங்க அப்படின்னா மலக்குமார்கள் நிர்வகிக்கிறாங்க. நம்ம மலக்குமார்கள் அப்படின்னு நினச்சாலே நன்மையை எழுதக்கூடியவர்கள், தீமையை எழுதக்கூடியவர்கள், மௌத்து தருவாயில் ரூஹை எடுக்கக்கூடியவர்கள், நபிமார்களுக்கு வஹி கொண்டு வரக்கூடியவர்கள் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் எல்லா வேலைகளும் ஈடுபடக்கூடியவர்கள் தான் இந்த மலக்குமார்கள். அவங்க நம்மளை பாதுகாக்கக்கூடிய வேலை அவங்களுக்கு இருக்குது. அதே போல் ஒரு காற்று எப்படி வீசணும், மேகங்கள் எங்கே இருக்கணும், மழை எங்கே பொழியணும், யாருக்கு என்னென்ன வாழ்வாதாரம் அப்படிங்கிற விஷயம் முதல் கொண்டு ஒரு குழந்தை ஒரு தாயின் கருவறையில் இருக்கும்போது என்னென்ன ஸ்டேஜில் இருக்கும், அதோடைய எண்டு என்ன, எல்லாமே அந்த மலக்குமார்கள் சம்மந்தப்பட்டிருக்காங்க. அதே போல் என்ன நடக்குதோ, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன கட்டளையிட்டிருக்கானோ அதை கரெக்டாக செய்யக்கூடியவர்களாகவும் அவங்க இருக்காங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதை முதல் முதலாக படைத்தான்? பேனாவை படைத்தான். அந்த பேனாவை படைத்ததற்கு பிறகு அதற்கு என்ன கட்டளை இட்டான் அப்படின்னா அது எல்லாத்தையும் எழுது அப்படின்னு சொல்லியிருக்கான். அப்போது அந்த கமெண்ட் எல்லா கட்டளையும் கொடுத்துட்டான். அந்த கட்டளையை யார் நிர்வகிப்பாங்க அப்படின்னா, அதை யார் செயல்படுத்தக்கூடியவர்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மலக்குமார்கள். எடுத்துக்காட்டுக்கு மலக்குல் மீகாயில் மலக் இருக்காங்க அப்படின்னா அவங்க எதற்காக மழை பொழியறதுக்காகவும், பச்சை பசேல்னு இலை தழைகள் இதெல்லாம் வர்றதுக்காகவும், அதே போல் வாழ்வாதாரத்தை மனிதர்களுக்கு கொடுக்கவும் இவங்க இருக்காங்க. எந்த இடத்துல மழை பெய்யணும் அப்படின்னும் அவங்க பார்த்துக்கிறாங்க. அப்போ அதுக்கு பேக்ரவுண்டு என்ன அப்படின்னா, ஒரு மழை வரணும் அப்படின்னா எந்த இடத்துல எந்த நேரத்தில் அந்த வானம் எப்படி இருக்கணும், அந்த மேகங்கள் எப்படி இருக்கணும், இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய வேலைகள் எல்லாம் பார்க்கக்கூடியது இந்த மலக்குமார்கள் தான். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போது நம்ம சாதாரண மழை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம், ஆனால் அதற்கு பின்னாடி என்னென்ன பிளான் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. மலக்குமார்கள் விடாது தொடர்ந்து வேலை செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. அப்போ எல்லாமே எல்லா காரியமும் அல்லாஹ் கிட்டிருந்து தான் வருது. மலக்குமார்கள் அதை நிர்வகிக்கக்கூடியவர்களாக இருக்காங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, வெள்ளிக்கிழமை அன்று மஸ்ஜிதினுடைய கதவுகள் திறக்கப்படும் போது இந்த மலக்குமார்கள் நிற்பாங்களாம். யாரெல்லாம் வராங்க, ஜும்மா தொழுகைக்கு யாரெல்லாம் வராங்கன்னு கணக்கெடுக்கிறதுக்கு வந்து நிற்பாங்களாம். இமாம் மெம்பரில் ஏறின உடனே அவங்களும் உட்கார்ந்து அதை கேட்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. இதுதான் இதனுடைய அர்த்தம். எல்லா மலக்குமார்களுக்கும் அவங்க அவங்களுக்குன்னு ஒரு வேலை இருக்குது. அந்த வேலையை அவங்க சிறப்பாக செய்யக்கூடியவர்களாக இருக்காங்க. அதனால தான் அவங்களின் மீது சத்தியமாக அப்படின்னு அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா குறிப்பிடுகிறான். அது மட்டும் இல்லாமல் கடைசியில் என்ன நடக்க போகுது? யௌம தர்ஜுஃபுர் ராஜிஃபா, யௌம நாளில், தர்ஜுஃபுர் ராஜிஃபா அதிர்ச்சியுறுகின்ற பூமி. இதற்கு ரெண்டு அர்த்தம் இருக்குது. ராஜிஃபா அப்படிங்கிறதுக்கு பூமி வந்து குலுங்க போகும் அந்த நாளில் அப்படின்னு அர்த்தம். இன்னொரு மீனிங் என்ன அப்படின்னா, முதன் முதல்ல சுர் ஊதப்படும் போது அந்த உலகத்தில் இருக்கிற அனைத்து படைப்புகளும் குலுங்கக்கூடிய அந்த நாளை குறிக்கிறது. அடுத்த ஆயத் தத்பஉஹா ராதிஃபா. தத்பஉஹா அதை தொடரும், ராதிஃபா பின்தொடரக்கூடியது. ஃபஸ்ட்டு ஒரு குலுக்கம் ஏற்படுது, அடுத்தை தொடர்ந்து உடனே இமீடியட்டாக இரண்டாவது குலுக்கம் ஏற்படுது. நமக்கெல்லாம் தெரியும், அந்த சுர் அப்படிங்கிறது ஊதப்படும் போது எல்லோரும் உயிர் கொண்டு வருவாங்க, மறுபடியும் அவங்க மரணிப்பாங்க. இரண்டாவது தடவை என்னாகும் அப்படின்னா அந்த சுர் ஊதப்படும் போது எல்லோரும் எழுப்பப்படுவாங்க. இந்த மாதிரி தான் எழுப்பப்படுவாங்க. அடுத்த ஆயத் குலூபுன் உள்ளங்கள், யௌமைதின் அந்நாளில், வாஜிஃபா நடுங்கும். அப்போது என்ன ஆகுது, அந்த நாளில் உள்ளங்கள் நடுங்கக்கூடியதாக இருக்குது. ஒரு விஷயம் பயத்தை உண்டாக்குது அப்படின்னா அந்த ஹார்ட் பீட் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும், நம்மளுடைய கண்ட்ரோலில் இருக்காது. அப்போ அப்பேற்பட்ட நாளில் அந்த காட்சிகள் எப்படி இருக்குன்னா, சூரியன் வந்து ஒன்றுமே இல்லாமல் இருக்குது, சந்திரன் கிடையாது, அதே போல் மலைகள் எல்லாம் வந்து பஞ்சாக பறந்துக்கிட்டு இருக்கு, பூமி வந்து குலுங்கிக்கிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு பயமான அந்த சூழ்நிலையில் நம்மளுடைய மனது என்னாகுது, உள்ளங்கள் நடுங்கக்கூடியதாக இருக்குது. அடுத்த ஆயத் அபுசாருஹா ஹாஷியா, அவற்றின் பார்வைகள் கீழ் நோக்கும். கண்ணானது வந்து என்ன அப்படின்னா, நம்ம என்ன பார்க்குறோமோ அதுதான் மனதிற்கு வந்து ஒரு ஜன்னலாக அமையுது. நம்ம கண்ணில் பார்க்கறது தான் அந்த பயத்தை வந்து வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்குது. அப்போ அதை பார்க்கும்போது அந்த கண்கள் என்னாகுது, கீழ் நோக்கக்கூடியதா, இதை என்னால் பார்க்க முடியாது, இந்த ஒரு சுச்சுவேஷனை பார்க்க முடியாது அப்படின்னு கீழ் நோக்கக்கூடியதாக அமையுது. அடுத்த ஆயத் யகூலூன கூறுகிறார்கள், இன்னா நிச்சயமாக நாம், லமர்தூதூன திரும்பப்படுவோமா, ஃபில் ஹாஃபிரா முந்தைய நிலைமைக்கு. அப்போது இதே மனிதர்கள், இங்கே நிற்கக்கூடிய இந்த மனிதர்கள் இப்போ துன்யாவில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் மௌத்தானதற்கப்புறம் மறுபடியும் உயிரோடு எழுப்பப்படுவோமா, முந்தைய நிலைமைக்கு நாங்கள் கொண்டு வரப்படுவோமா, நீங்கள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கீங்க மறுமை நாள் அப்படிங்கிறது இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்களே, இதெல்லாம் சாத்தியமா? நாங்கள் இறந்ததற்கு பிறகு, நாங்கள் எல்லாரும் எங்களை மறந்ததற்கு பிறகு, எங்களுடைய உடலெல்லாம் வந்து அழிந்ததற்கு பிறகு மறுபடியும் எங்களுக்கு உயிர் வரும் அப்படின்னு சொல்கிறது நம்பக்கூடியதா இல்லை, நாங்கள் எழுப்பப்படுவோம் அப்படிங்கிறது வந்து நம்பக்கூடியதா இல்லை அப்படின்னு அந்த மக்கள் சொல்லக்கூடியவர்களாக இருக்காங்க. ஆயத் அ இதா குன்னா, அ இதா குன்னா நாம் மாறி இருந்தாலுமா, இதாமன் எலும்புகளாக, நஹீரா உக்கிப்போன. அப்போ அவங்க என்ன கேட்குறாங்க, எங்களுடைய அந்த எலும்புகளெல்லாம் மக்கி போனதற்கு பிறகும் இது சாத்தியமா, இதெல்லாம் நடக்கவே நடக்காது அப்படின்னு ஒரு ஆச்சரியத்தோட கேட்குறாங்க. நஹீரா அப்படின்னா ஒரு போன், எலும்போ இல்லை ஒரு மரக்கட்டையோ ரொம்ப வந்து பழைமையாக மாறிடுச்சு, அதை தொட்டாலே உடைந்து போகும் அப்படிங்கிற தருவாயில் இருக்கிறது தான் நஹீரா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதனால தான் மியூசியம்லலாம் பார்த்தோம்னா கிளாஸ் ஜாரில் வந்து வச்சுருப்பாங்க ஒவ்வொருத்தங்களுடைய எலும்பு இதையெல்லாம். அதை நம்மளால் டச் பண்ண முடியாது. அப்படி டச் பண்ணோம் அப்படின்னா அது உடனே உடையக்கூடியதாக இருக்கும். அப்படி ஆன பிறகு எங்களை வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முன்மாதிரியே ஆக்குவானா, எங்களால் பார்க்க முடியுமா, எங்களால் பேச முடியுமா, எங்களால் கேட்க முடியுமா, அதே போல் இருக்க முடியுமா அப்படின்னு ஒரு ஆச்சரியத்தோட கேட்குறாங்க இந்த மக்கள். அடுத்த ஆயத் காலு கூறுகிறார்கள், தில்க அது, இதன் அவ்வாறாயின், கர்ரத்துன் திரும்புதல், ஹாசிரா நஷ்டமான. அப்போ இவங்க என்ன மறுபடியும் சொல்கிறாங்க, அப்படி வந்து ஆகுது அப்படின்னா அந்த திரும்புதல் வந்து ஒரு நஷ்டமான திரும்புதலாக இருக்கும் அப்படின்னு கிண்டல் செய்யக்கூடியவர்களாக இருக்காங்க. இது நம்ம எங்கே தெரியுது அப்படின்னா சூரத்துல் இஸ்ரால 49வது ஆயத்தா அவங்க என்ன பண்ணுறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது நாங்கள் அந்த போன்ஸா எலும்பா ஆனவுடனே மக்கி மண்ணாக மாறின உடனே எங்களை ஒரு புதிய ஒரு படைப்பாக கொண்டு வர முடியுமா அப்படின்னு கேட்கக்கூடியவர்களாக இருக்காங்க. ஆயத் ஃப இன்னமாகிய அதுவெல்லாம் ஜஜ்ரத்துன் ஓர் அதட்டல் தான், வாஹிதா ஒரே ஒரே ஒரு அதட்டல் போதுமானது. மௌத்தானவங்க எல்லாம் எந்திரிக்க அந்த ஒரு அதட்டல் போதுமானது. ஜஜ்ரத்துன் வாஹிதா அப்படிங்கிறது எதை குறிக்குது அப்படின்னா சுர் ஊதப்படுறத குறிக்குது. அடுத்த ஆயத் ஃபஇதாஹும் பிஸ்ஸாஹிரா அப்போது அவர்கள் பூமியின் மேற்பரப்பில். இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, எப்படி இந்த மக்கி போனதற்கு பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொண்டு வருவான்னு கேட்குறாங்க. ஆனால் அந்த ஒரு சத்தமே போதுமானது, இறந்தவர்கள் எல்லாரும் உயிரோடு மேலே வருவாங்க.
பூமியின் மேற்பரப்பில் வருவாங்க அப்படின்னு அல்லாஹ் சுபஹானவத்தாலா இங்கே எச்சரிக்கிறான். ஒரு சத்தம் போதுமானது, எல்லாமே நடந்துரும் அப்படின்னு சொல்கிறான் அல்லாஹ் சுபஹானவத்தாலா. இதோட கிளாஸ் எண்ட் ஆகுது. சுபஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.